கடவுள் இருக்கிறாரா இல்லையா? அவரை காண முடியுமா முடியாதா என்ற உயர்ந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல நமக்கு கற்றுத்தர ஒருவர் இருக்கிறார். பல் தேய்ப்பது எப்படி சொல்லிக் கொடுக்கப்பட்டதோ அதே போல கடவுள் என்பது பற்றியும் நமக்கு சொல்லித்தர ஒருவர் உண்டு. அவருக்கு குரு என்று பெயர். குரு என்ற சொல்லுக்கு அர்த்தம் இருட்டிலிருந்து வெளிச்சத்திற்கு அழைத்து போதல். இருட்டிலிருந்து வெளிச்சத்திற்கு அழைத்து போதல். என்னுடைய இளம் வயதில் குரு வேண்டும் என்கிற தாபத்தோடு நான் அதிகம் அலைந்தேன். பல பேரை கேட்டேன். ஆனால் என்னுடைய நாற்பத்தைந்தாவது வயதில் தான் என்னால் என் குருவை